முன்னாள் காங்கிரஸ் தலைவர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராகுல் காந்தியின் கடந்த கால பேச்சுக்களை கொண்டு உச்சநீதிமன்றம் கடும் அதிருப்தியை வெளியிட்டுள்ளது. இந்த விவகாரம் 2022ஆம் ஆண்டு டிசம்பரில் அருணாச்சல பிரதேச எல்லைப் பகுதியில் இந்தியா மற்றும் சீனாவுக்கிடையில் ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து உருவானது. அந்த மோதலில் இரு தரப்பினரும் காயமடைந்தனர். இதனைத் தொடர்ந்து ராகுல் காந்தி இந்திய ராணுவம் சீன ராணுவத்தால் தாக்கப்பட்டது என கூறியதாக சமூக வலைதளங்களில் பதிவு செய்தார். இந்த கருத்து இந்திய ராணுவத்தின் மீது அவதூறு பரப்புவதாக குற்றம் சாட்டப்பட்டு அவருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு தற்போது உச்சநீதிமன்றத்தில் நீதிபதி திபாகர் டட்டா தலைமையிலான அமர்வில் விசாரணைக்கு வந்தது. விசாரணையின் போது ராகுல் தரப்பில் இருந்து ஒரு எதிர்க்கட்சித் தலைவர் எல்லை பிரச்சினை பற்றி பேசக்கூடாதா என வாதிடப்பட்டது. அதற்கு பதிலளித்த நீதிபதிகள், ராகுல் காந்தி இவ்வகையான முக்கியமான கருத்துக்களை நாடாளுமன்றத்தில் கூறாமல் ஏன் சமூக வலைதளங்களில் வெளியிட்டார் என கேள்வி எழுப்பினர். மேலும் சீனா 2000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கைப்பற்றியுள்ளது என்ற தகவலை ராகுல் எங்கு பார்த்தார், அவரிடம் அதற்கான உறுதியான ஆதாரம் என்ன என கேட்டு சந்தேகம் தெரிவித்தனர். எல்லை பாதுகாப்பு என்பது தேசிய பாதுகாப்பு மற்றும் உணர்வுடன் தொடர்புடையதாக இருக்க, ஒரு உண்மையான இந்திய குடிமகன் அந்த விஷயத்தை எடுத்தோம் கவுத்தோம் என்று சாதாரணமாக பேச மாட்டார் என கடுமையாக விமர்சித்தார். பேச்சு சுதந்திரம் என்ற பெயரில் எந்த ஒரு ஆதாரமுமின்றி பொதுமக்களிடம் குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் பேச்சுக்கள் பேசக்கூடாது என நீதிமன்றத்தால் கூறப்பட்டது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு தற்போது கீழமை நீதிமன்றத்தில் நடைபெறுவதால் அந்த விசாரணையை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கும் உத்தரவும் வழங்கப்பட்டு எதிர்மனுதாரர்கள் பதிலளிக்க நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டுள்ளனர். இந்த விவகாரம் இந்திய அரசியலில் முக்கிய கவனத்தை ஈர்த்துள்ளதுடன் சமூக வலைதளங்களில் பல்வேறு விவாதங்களும் கிளம்பியுள்ளது. கடந்த காலங்களில் மோடி பெயர் குறித்து அவதூறாக பேசியதாக ராகுல் காந்திக்கு எதிராக குஜராத் மாநிலம் சூரத்தில் உள்ள மாஜிஸ்திரேட் கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த அவதூறு வழக்கில் ராகுல் காந்திக்கு 2 ஆண்டு சிறை தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கப்பட்டது. மேல் முறையீடு செய்ய 1 மாத அவகாசம் வழங்கப்பட்டு ஜாமீனும் கொடுக்கப்பட்டது. 2 ஆண்டு தண்டனையை தொடர்ந்து மறுநாளே ராகுல் காந்தியின் எம்பி பதவி பறிக்கப்பட்டது. பிறகு மீண்டும் எம்பி பதவி கொடுக்கப்பட்டது. தொடர்ந்து ஆளும் கட்சியை மட்டுமே அவதூறு கருத்துக்களை சொல்லி விமர்சித்து வந்த ராகுல் காந்தி 2024 லோக்சபா தேர்தல் தோல்விக்கு பிறகு இந்தியாவுக்கு எதிராகவும் சர்ச்சை கருத்துக்களை பேச தொடங்கினார். குறிப்பாக வெளிநாடுகளில் இந்திய எதிர்ப்பு கருத்துக்களையும் இந்திய தலைவர்கள் குறித்தும் அவதூறாக பேசி பல்வேறு வழக்குகளையும் சந்தித்து வருகிறார். இதன் தொடர்ச்சிதான் உச்சநீதிமன்றம் தற்போது ராகுல் காந்திக்கு கொடுத்திருக்கும் கண்டனம்.